அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு அனர்த்தங்களை ஒரு தடையாக கொள்ளப் போவதில்லை. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி நாட்டிற்கு. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. வருடத்தின் முதல் 11 நாட்களில் 94,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை. விமல் வீரவங்சவின் சத்தியாகிரகத்தின் இரண்டாவது நாள் இன்று. 25% மேலதிக தீர்வை வரிக்கு தயாராகுங்கள். ஈரானின் நட்பு நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டத்தை வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக செயற்படுத்தப்படும் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா தேசிய திட்டம் இன்று ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், அரசு உத்தியோகத்தர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது டித்வா சூறாவளியினால் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. உயிரிழப்புகள், சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதம் உள்ளிட்ட டித்வா சூறாவளியின் பின்னரான புனர்வாழ்வு மீட்பு நடவடிக்கைகளை பூர்த்தி செய்யும் வகையில் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
The site outlines the vision and mission of the Rebuilding Sri Lanka program.
அதற்கமைய ரீபில்டிங் ஸ்ரீலங்கா உத்தியோகபூர்வ வலைதளமும் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
www.rebuildingsrilanka.gov.lk web අඩවියට ඇය විසින් එකතු කරනු ලැබුවේ. රටට එක වගේ මුළු රටම විපත්තිදායක තැනකට පත් වුණාම මේ වගේ වටිනා සිත්, පරිත්‍යාගශීලී සිත් තවත් ජීවිතයක් රැකගන්න මොනතරම් බෙරබිරියක් දෙනවද?
අපි මේ ව්‍යසනයට මුහුණ දෙන අවස්ථාව වෙනකොටත් මීට පෙර අපේ රට මුහුණ දුන් මහා ආර්ථික ව්‍යසනයකින් ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර ආර්ථිකය ගොඩනගමින් පරිවර්තනීය යුගයකට පියවර තබමින් ඉන්න මොහොතේ අපිට මේ ව්‍යසනය.
நாம் பேரழிவை எதிர்கொண்ட போது நமது நாடு முன்னர் சந்தித்த ஒரு பாரிய பொருளாதார பேரழிவுக்கு பின்னர் படிப்படியாக அதன் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பிக் கொண்டிருந்தது. நாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தத்தில் அடியெடுத்து வைக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
එනිසා බොහෝ අය අපේක්ෂා කළා මේ ව්‍යසනය විසින් අප සකස් කොට තිබෙන ව්‍යාපෘති අවුල් කරાවි කියලා.
ஆகவே இந்த பேரழிவு நாம் தயாரித்த நிகழ்ச்சி நிரலை சீர்குலைக்கும் என்று பலர் எதிர்பார்த்தனர். இருப்பினும் எங்களுக்கு ஒரு உறுதியான தீர்மானம் இருந்தது.
නමුත් අපිට තිබෙන ස්ථානයක් තිබුණා නෑ.
இல்லை, நாங்கள் தயாரித்த நிகழ்ச்சி நிரல் எமது நிலையான எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு திட்டமாகும்.
අපි සකස් කර තිබෙන න්‍යාය පත්‍රය තිරසාර අපේ අනාගතය ගොඩනැගෙන ව්‍යාපෘතියක්.
எனவே எந்த ஒரு பேரழிவையும் எதிர்கொள்ளும் போது நாம் தயாரித்த நிகழ்ச்சி நிரலை கைவிட மாட்டோம் என்ற உறுதியான தீர்மானத்துக்கு நாங்கள் வந்தோம்.
ඒ නිසා කුමන ව්‍යසනයක් හමුවේ හෝ අපි සකස් කොට තිබෙන න්‍යාය පත්‍රය අපලුවන්නේ නෑ
இல்லையெனில் இந்த பேரழிவு மத்தியில் எமது செயற்பாடுகளை காப்பாற்றிக் கொள்ள பேரழிவை ஒரு காரணமாக எடுத்திருக்க முடியும்.
නැත්තම් අපිට මේ ව්‍යසනය මත තබලා බොහෝ දේවල් ව්‍යසනයට හේතු කරලා අපිට ඇල වේරා ගැනීමේ හැකියාව තියෙනවා.
வரலாற்றிலிருந்து எனக்கு தெரியும், அனைத்து அழிவுகள், குற்றங்கள், வீழ்ச்சிகள் அனைத்தையும் பேரழிவுடன் காண்பித்து விடுவோம்.
අපි ඉතිහාසයේ ව්‍යසනයකට සියලු විනාශයන්, අපරාධ, කඩාවැටීම් සියල්ල හේතු කරන ව්‍යසනයකට.
அப்படித்தான் நாம் வரலாற்றில் நகர்ந்தோம். 30 ஆண்டுகளாக அனைத்து அழிவுகளும் போரினால் ஏற்பட்டதாக கூறப்பட்டது, அல்லது சில தொற்று நோய் நிலைமைகள் இந்த பேரழிவுக்கு காரணமாக பயன்படுத்தப்பட்டன.
එහෙම තමයි අපි ඉතිහාසයේ ගමන් කළේ. අවුරුදු 30ක් සියලු විනාශයන් හේතු කරා යුද්ධය.
எனவே எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை.
එහෙම නැත්නම් යම් වසංගත තත්ත්වයක් තමයි මේ ව්‍යසනයේ ආවරණ බවට පත් කරගත්තේ.
இந்த பேரழிவு நாம் தயாரித்த திட்டத்தை மாற்றியமைக்கவோ அல்லது அந்த திட்டத்தை நிறுத்தவோ ஒரு காரணமாக நாம் பயன்படுத்தக்கூடாது என்ற நிலைக்கு வந்தோம்.
ඒ නිසා අපිට කිසිදු අවශ්‍යතාවයක් තිබුණේ නෑ මේ ව්‍යසනය අපි සකස් කොට තිබෙන වැඩපිළිවෙල ආපසු හරවන්න හෝ ඒ වැඩපිළිවෙල අකර්මණ්‍ය කර ගැනීම සඳහා මේක අපි ආවරණ බවට පත් කරන්නේ නැහැ කියන කාරණාව.
அது ஒரு முக்கியமான நிலைப்பாடாகும். நம் நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளும் அரசாங்கங்களும் எப்போதும் ஏதாவது ஒரு பேரழிவு தங்கள் திறமையின்மையை மறைக்க தூண்டுகிறது என்று நினைக்கிறார்கள்.
වැදගත් ස්ථානය.
இது நடந்தது என கூறி நாங்கள் தப்பியிருக்கலாம்.
මොකද අපේ රටේ දේශපාලකයන් සහ පාලකයන් හැම වෙලාවකම කුමන හෝ ව්‍යසනයක් විසින් තමන්ගේ තමන්ගේ නොහැකියාව වසා ගැනීමට ආසාවක් ඒක සිද්ධ වුණා.
நாங்கள் அதை செய்யவில்லை. நாங்கள் தயாரித்த நிகழ்ச்சி நிரலுக்கு செல்வோம் என்ற நோக்கம் நமக்கு இருந்தது. அதனாலே இந்த பேரழிவு வரும்போது எமது வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது.
දැන් මේ අපි අපි හදාගත්තු න්‍යාය පත්‍රයේ එලෙසම යාම අපි උත්සාහයක් කළා.
வரவு செலவு திட்டத்தை நிறுத்தி வைத்துவிட்டு இடைக்கால வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என பலர் பரிந்துரைத்தனர்.
ඒ නිසා තමයි මේ ව්‍යසනය එන මොහොතේදී පාර්ලිමේන්තුවේ අපේ අයවැය ලේඛනය සාකච්ඡා කරමින් තිබෙන මොහොතක් බොහෝ අය ඉදිරිපත් කරා අයවැය ලේඛනය අත්හිටුවලා අන්තර්කාලීන අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් කරන්න මේ ව්‍යසනය කේන්ද්‍ර කරගත්තු අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් කරන්න.
இந்த பேரழிவை மையமாக கொண்ட வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்றனர். நாங்கள் அதை செய்ய மாட்டோம். மாறாக எமது நாட்டையும் நமது பொருளாதாரத்தையும் நமது மக்களின் வாழ்க்கையும் முன்னோக்கி எடுத்து செல்லும் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தோம்.
සමහර ඉදිරිපත් කරා අයවැය ලේඛනය මුළුමනින්ම වෙනස් කරලා මේ ව්‍යසනයට අනුරූප නොවන පරිදි අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් කරන්න.
தயாரிக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் திட்டத்தை மாற்றாமல் இந்த பேரழிவை எவ்வாறு எதிர்கொள்வது என நாங்கள் போராடி வருகிறோம்.
අපි අපි කරන්නේ එම අයවැය ලේඛනයෙන් අපේ රට, අපේ ආර්ථිකය, අපේ ජනතාවගේ ජන ජීවිතය ඉදිරියට ගෙන යාම සඳහා කොහොමද අයවැය අපි පොරබදන්නේ එම සකස් කරන ලද තියෙන න්‍යාය පත්‍රයේ වැඩ පිළිවෙල අතුල්ලන්නේ නැතුව, ආපස්සට ගන්නේ නැතුව මේ ව්‍යසනයට මුහුණ දෙන්නේ.
அதுவே எங்கள் நிகழ்ச்சி நிரலாகும். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்த சூறாவளிக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்தோம். வரவு செலவு திட்டத்தில் தயாரிக்கப்பட்ட விடயங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த மேலதிக நிதி ஒதுக்கீட்டை எவ்வாறு பயன்படுத்துவது என ஆராய்ந்தோம். அதுவே தொடர்புடைய சட்டங்களில் நமக்கு கிடைத்த அதிகாரம், அரசாங்கமாக நமக்கு கிடைத்த மக்கள் ஆணையாகும்.
ඒක තමයි අපේ න්‍යාය.
அந்த ஆணை தொடர்பில் எவருக்கும் தெளிவாக தெரியவில்லை.
ඒ නිසා දෙසැම්බර් මාසේ 5 වෙනිදා අපි පාර්ලිමේන්තුවේ සමග අයවැය ලේඛනය මිනිස්සු කුණාටුවේ ඒමට පෙර අපි සකස් කරන ලද අයවැය ලේඛනය ඊළඟ අපිට මුහුණ දීපු අර්බුදය තමයි එහෙමනම් අපි මේකට අතිරේක මුදල් ප්‍රතිපාදන යොදාගන්නේ කොහොමද?
இந்த நாட்டின் மக்கள் நமக்கு அளித்த ஆணைக்கு நாங்கள் சரணடைந்துள்ளோம். ஆகவே எந்த ஒரு அமைப்பு அல்லது செல்வாக்குக்கும் எங்கள் ஆணையை காட்டிக் கொடுக்காமல் இந்த நோக்கத்திற்காக செலவிட 500 பில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆகவே நீண்ட கால திட்டமாக நாங்கள் தயாரித்த திட்டத்தை மாற்றாமல் இதனை வெற்றியடைய செய்வதே எமது முக்கிய குறிக்கோள் என நான் நினைக்கிறேன்.
අයවැය ලේඛනයේ සකස් කොට තිබෙන උපාය මාර්ගයට හානි නොවන ආකාරයෙන්. ඒ අනුව තමයි අපිට අදාළ අග පනත්වල තිබුණු බලය.
பின்னர் இதனை பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டால் நாம் மீளெழும் சந்தர்ப்பத்தில் சில திட்டங்களுக்கு குறிப்பிட்ட அதிர்ச்சி ஏற்படுத்தியதென நான் கூறினேன்.
ආණ්ඩුවක් හැටියට අපිට දෙන වරම කිසි කෙනෙක් සාකච්ඡා කරනවා. රටක් තිබෙනවා මේ රටේ පුරවැසියන් අපිට ලබා දී තියෙන ජනවරම.
அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ඒ නිසා කිසිදු සංවිධානයක් කිසිදු බලපෑමකට අපේ ජනවරම පාවා දෙන්නේ.
அது ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. எந்த ஒரு சமூகமும் பாயும் நீரோட்டத்தால் அல்ல என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த சமூகத்திலும் நாட்டிலும் ஏற்படுத்துகின்ற அதிர்ச்சிகளால் அரசாங்கங்கள் கட்டமைக்கப்படுகின்றன.
අපි අපේ මිලියන 500 පරිපූර්ණ දැස්ස හේතුවක් ගෙනාවා. මේ සඳහාම වියදම් කිරීම සඳහා.
ஆகவே இந்த பேரழிவு நமது பொருளாதாரம், நமது சமூக வாழ்க்கை, மக்களின் வாழ்க்கைக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
ඒ නිසා මම හිතන්නේ ප්‍රධාන එක තමයි අපි සකස් කරපු වැඩ පිළිවෙල දිගු කාලීන
இருப்பினும் நமது நோக்கத்தை தெரிவு செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. அந்த அதிர்ச்சிக்கு பின்னர் நாம் கவலைப்படலாம், அப்படியே வாழ முடியும்.
මේක ආර්ථික වශයෙන් ගත්තම නැගිටින වෙලාවක යම් ප්‍රමාණයකට අපේ සැලසුම් වලට යම් කම්පනයක් ඇති කරනවා.
அல்லது அதிர்ச்சியின் பின்னணியில் நாம் மீண்டும் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எழுந்திருக்க முடியும். ஒரு அரசாங்கமாக நான் குறிப்பிட்ட இரண்டாவது பாதையை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம்.
අපි හිතනවා ඕනෑම සමාජයක් පරිවර්තනය වෙන්නේ ඒ ගලාගෙන යන ධාරාව ඔහේ ගලාගෙන යන එක නෙවෙයි.
இந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு நாம் செய்ய வேண்டியதை விட சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் செயற்படுவோம்.
ඒ සමාජයේ රට මෙම කම්පනය මත යලි නැගී සිටින්න පොරබදනවා තිබුණාට වඩා හොඳ රටක් ගොඩ.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி செயலகத்தில் இன்று இடம்பெற்றது.
தனது பதவிக்காலத்தில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்த மேற்கொண்ட தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு ஜனாதிபதி அவரை பாராட்டியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்றியமைக்கும் சர்வதேச நாணய நிதியத்துடனான கலந்துரையாடல்களில் அவர் வழங்கிய ஆதரவுக்கும் ஜனாதிபதி பாராட்டுக்களை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது ராஜதந்திர சேவையை நிறைவு செய்து ஜனவரி 16ஆம் தேதி நாட்டிலிருந்து புறப்படவுள்ளார். பிப்ரவரி 2022 தொடக்கம் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக அவர் பணியாற்றி வருகின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி நாட்டுக்கு வருகை தரவுள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்படும் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான 5வது மீளாய்வு தொடர்பில் மீள கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழுவினர் வருகை தரவுள்ளனர். நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் 5வது மீளாய்வு நிறைவடைந்ததுடன் இதற்கான அனுமதிக்காக கடந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழு கூடவிருந்தது. இலங்கை அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட குறைநிரப்பு பிரேரணை தொடர்பில் அவர்கள் கலந்துரையாட உள்ளதாக பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி செயற்றிட்டத்தின் கீழ் இந்த வருடம் 31,318 வீடுகளை கட்ட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கான ஆரம்ப விழா எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
சொந்தமாக இருக்க இடம் ஒரு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளின் கீழ் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி செயற்திட்டம் எதிர்வரும் 16ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. சாவகச்சேரி பிரதேச இலக்க பிரிவுக்குட்பட்ட மீசாலை பகுதியில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. வீடமைப்பு கட்டுமானம் நீர்வளங்கள் அமைச்சினால் நிர்மாணிக்கப்படவுள்ள வீடுகளின் எண்ணிக்கை 18,229 ஆகும். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு 13,347 வீடுகளும் அரசு ஊழியர்களுக்கு 1000 வீடுகளும் நிர்மாணிக்கப்படவுள்ளன. வடக்கு கிழக்கில் மீள்குடியேற்றத்திற்காக 2,500 வீடுகள் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
2026 වසර සඳහා තමන්ගේ තැනක් ලස්සන ජීවිතයක් තේමාව යටතේ අපි
2026ஆம் ஆண்டுக்கான சொந்தமாக இருக்க ஒரு இடம் அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளின் கீழ் 31,318 வீடுகளை கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். இந்த வீட்டு திட்டம் ஒரே வருடத்தில் நிறைவு செய்யப்பட்ட பாரிய வீட்டு திட்டமாக மாறும். டித்வா சூறாவளியால் சேதமடைந்த வீடுகளின் கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் 500 வீடுகளுக்கான காசோலைகள் வழங்கப்படும். ஒவ்வொரு வீட்டையும் கட்டுவதற்கு 2 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் நிர்மாணிக்கப்படும் அனைத்து குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கான வீடுகளுக்கும் 1 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். பொதுமக்களின் பங்களிப்புடன் இந்த வீடுகளுக்கு சுமார் 1.5 முதல் 2 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுகின்றது. அதேபோன்று பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சினூடாக வழங்கப்படும் வீடுகளுக்கு சுமார் 24-25 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම වතු යටිතල පහසුකම් අමාත්‍යාංශය හරහා ලබා දෙන නිවාස සඳහා ලක්ෂ 25කට 27කට ආසන්න මුදලක් වෙන් වෙනවා.
Aqua Proof 7 in 1 நீர்க்கசிவை தடுக்கும் நிகரற்ற பலன்களை பெற்றுத்தரும் நீர் எதிர்ப்பு தன்மையை கொண்ட paint. Nippon Paint, the coatings expert. Aqua Proof 7 in 1 நீர்க்கசிவை தடுக்கும் நிகரற்ற பலன்களை பெற்றுத்தரும் நீர் எதிர்ப்பு தன்மையை கொண்ட paint. Nippon Paint, the coatings expert.
செய்திகள் தொடர்கின்றன. இந்த வருடத்தின் கடந்த 11 நாட்களில் 94,041 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.
இந்தியாவிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்தியாவிலிருந்து 11,367 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து 8,425 சுற்றுலா பயணிகளும், இங்கிலாந்திலிருந்து 6,067 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 5,306 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் அதிகளவான எண்ணிக்கை கடந்த ஆண்டு பதிவாகியது. கடந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளிடமிருந்து பெறப்பட்ட வருமானம் 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 1.6 வீத அதிகரிப்பு பதிவாகியது. அதற்கமைய கடந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளிடமிருந்து 3,219.2 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் நாட்டுக்கு கிடைத்துள்ளது. இதனிடையே கடந்த சில நாட்களில் எல்ல நகரத்திற்கான சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது.
I am from Sweden, so.
நான் ஸ்வீடனில் இருந்து வந்திருக்கின்றேன். நான் இதற்கு முன்னர் பல தடவை இலங்கைக்கு வந்துள்ளேன். அதனாலேயே நான் இந்த நாட்டை மிகவும் நேசிக்கின்றேன். விசேடமாக வயதாகி இங்கிருக்கும் போது நான் உலகில் சென்று சந்தித்த பல மனிதர்களில் இலங்கையிலேயே இதயத்திலிருந்து சிரிக்கும் மக்களை சந்தித்தேன் என நினைக்கின்றேன். இலங்கை மிகவும் அழகான நாடு, நல்ல மனிதர்கள், சிறந்த உணவுகள், அழகான கலாசாரத்தை கொண்ட அழகான நாடாகும்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்சவினால் கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது.
புதிய கல்வி மறுசீரமைப்பு கல்வி அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் நேற்றிரவு இவ்வாறு காணப்பட்டது.
விமல் வீரவன்ச நேற்றிரவு 11 மணியளவில் சத்தியாகிரக வளாகத்திலிருந்து வெளியேறியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அதன் பின்னர் சத்தியாகிரக வளாகத்தில் காணப்பட்ட நிலையே இது. சத்தியாகிரக போராட்டம் இன்று காலை இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டது. பல்வேறு தரப்பினரும் இன்று காலை அங்கு வருகை தந்திருந்தனர்.
முன்னிலை சோசலிச கட்சியின் நிலைப்பாடே இது.
විපක්ෂයට මේ.
இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் எதிர்க்கட்சிக்கு எந்த கல்வி ரீதியிலான விமர்சனமும் இல்லை. இதில் மாதிரியில் பிழை இருப்பதாகவும் ஒரு வலைத்தளத்தின் பெயர் தவறு எனவும் கூறி கல்வி மறுசீரமைப்பை முற்றிலும் பாலியல் பிரச்சனையாக மாற்றியுள்ளனர். ஆகவே கூடாரங்களை அமைத்து உயிரிழந்தவர்களை அழைக்கும் நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. இருப்பினும் உயிரிழந்தவர்களை அழைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு அப்பால் சென்று நாட்டில் கல்வி மற்றும் கல்வியின் எதிர்காலம் தொடர்பான பரந்துபட்ட கலந்துரையாடல்களை முன்னெடுக்க வேண்டும் என நாங்கள் நினைக்கின்றோம். விமல் வீரவன்சவும் ஏனையவர்களும் இதனை எதிர்க்கின்றனர். கோட்டா அதனை செய்தால் நல்லது என்கின்றனர். ரணில் அதனை செய்தால் நல்லது என்கின்றனர். இந்த அரசாங்கம் செய்வதில் குறைபாடுகள் இருப்பதாக கூறி ஒரு பக்கத்தில் உள்ளனர். அதனாலேயே அவர்களுடன் அமர்ந்து லெமன் பப்பை சாப்பிட நாங்கள் தயாராக இல்லை.
கண்டி, ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 9வது நாள் இன்றாகும். இந்த செயற்றிட்டத்தின் கீழ் டிட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. LOLC வாழ்வின் சக்தி நீங்களும் நாமும் நம் நாடும் சமூக சேவை திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் டித்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் 10 நாட்களில் வழங்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தில் 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 3 மாகாணங்களில் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
දරුවනි හෙට දින නතුරු ඔබ දිවිසවිය වී හිඳින්නම් දිවිසවිය.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ரத்தினபுரி மாவட்டத்தின் எம்பிலிப்பிட்டிய பிரதேச செயலகத்துக்குட்பட்ட உளுவிடுவாவ வித்தியாலயம், நுவரெலியா மாவட்டத்தின் வெஸ்ட்வோர்ட் தமிழ் வித்தியாலயம் புனரமைக்கப்பட்ட கட்டடம் மாணவர்களிடம் இன்று காலை கையளிக்கப்பட்டது. மேலும் இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் ரத்தினபுரி மாவட்டத்தில் நிவிதிகல பிரதேச செயலக பிரிவில் உள்ள கெப்பல மகா வித்தியாலயத்தில் புதுப்பிக்கப்பட்ட கட்டடம் மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. LOLC வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
දුවේ පුතේ අපි ඉන්නවා දිවිසවියට සෙවණ වෙන්න.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் இக்பால் அதாஸ் இன்று அதிகாலை காலமானார். நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் தமது 81வது வயதில் காலமானார்.
மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் இக்பால் அதாஸின் பூதவுடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தெஹிவலை ஹில் ஸ்ட்ரீட் ஸ்ரீவர்தன வீதியில் உள்ள மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் இக்பால் அதாஸின் பூதவுடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தெஹிவலை ஹில் ஸ்ட்ரீட் சிறிவர்தன வீதியில் உள்ள இலக்கம் 11 C1 என்ற முகவரியில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இறுதிக்கிரியைகள் இன்று பிற்பகல் தெஹிவலை பெரிய பள்ளிவாசலில் இடம்பெறவுள்ளன.
அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் தாமும் போருக்கு தயாராக இருப்பதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் முன்கூட்டியே தாக்குதல் நடத்துவதற்கு எவ்வித திட்டங்களும் இல்லை என ஈரான் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோதல்களை விட ஈரான் தற்போது தயார் நிலையில் இருப்பதாக ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்காவுடன் 12 நாட்களாக நீடித்த மோதலினை சுட்டிக்காட்டிய அவர் இதனை கூறியுள்ளார். ஈரானிய இணைய சேவை தொடர்ந்து முடக்கப்பட்டிருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு எதிர்ப்பு போராட்டங்கள் வலுவடைந்துள்ள நிலையில் நாட்டினுள் இணைய சேவைகள் தொடர்ந்து 5வது நாளாகவும் முடக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நாட்டினுள் அச்சுறுத்தல்கள் அற்ற சூழ்நிலை உறுதிப்படுத்தப்படும் வரை இணைய சேவைகள் முடக்கப்பட்டிருக்கும் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்கள் போராட்டங்கள் தற்போது பயங்கரவாத செயற்பாடுகளாக மாற்றமடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஈரானில் பணவீக்கத்துக்கு எதிரான மக்கள் போராட்டம் கடந்த மாதம் 28ஆம் தேதி ஆரம்பமானது. போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களில் இதுவரை 490 போராட்டக்காரர்களும் 48 பாதுகாப்பு படையினரும் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்க மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று தெரிவித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயிடம் முன்னெடுக்கப்படும் அடுத்த கட்ட விசாரணைகள் தைப்பொங்கலுக்கு பின்னர் முன்னெடுக்கப்படும் என மத்திய புலனாய்வுத் துறையினர் அறிவித்துள்ளனர்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் கோரிக்கையை ஏற்ற மத்திய புலனாய்வு துறையினர் இன்றைய விசாரணையை ஒத்திவைத்துள்ளனர். பொங்கல் பண்டிகைக்கு பின்னர் மீண்டும் அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் டெல்லி மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயிடம் நேற்று நடத்தப்பட்ட விசாரணை நிறைவு பெற்றது. அவரிடம் இன்றும் விசாரணை நடத்தப்படவிருந்த நிலையில் பொங்கல் பண்டிகையொட்டி கட்சி நிகழ்ச்சிகள் இருப்பதால் இன்றைய விசாரணையை ஒத்திவைக்குமாறு விஜய் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனை ஏற்றுக்கொண்ட மத்திய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவருக்கு அனுமதி வழங்கியுள்ளனர். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விஜயிடம் நேற்று டெல்லியில் உள்ள மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் 7 மணித்தியாலங்கள் விசாரணை நடத்தப்பட்டது. விஜயிடம் மீண்டும் விசாரணை நடத்தப்படவுள்ள திகதியின் விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என மத்திய புலனாய்வுத்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பிரசார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். 110க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.